நமச்சிவாய வாழ்க, நாதன்தாள் வாழ்க. ஒரு சிவலிங்கத்தின் மீது நீர்த்துளிகள் சொட்ட வைக்கப்படுவதற்கு பின்னால் பல காரணங்கள் இருக்கு. இந்துக்கள் முக்கியமாக சிவபெருமானை லிங்க வடிவில் வழிபாடு செய்கின்றோம். சிவலிங்கம் நிறுவப்பட்டிருக்கும் கிட்டத்தட்ட எல்லா கோவில்களிலும் முக்கியமாக லிங்கத்தின் மேல் ஒரு செப்பு பாத்திரம் தொங்குகிறது. மேலும் அதன் மேல் சீரான இடைவெளியில் தண்ணீர் பால் சொட்டுகிறது. மேலும் பக்தர்கள் தண்ணீர் மற்றும் பால் ஊற்றுகிறார்கள். மற்ற தெய்வ சிலைகளில் மட்டும் ஏன் நீர்த்துளிகள் சொட்டப்படுவதில்லை என்று பலரும் ஆச்சரியப்படுவதுண்டு. இந்த கேள்விக்கான பதில் நம்மள நிறைய பேருக்கு தெரிஞ்ச கதைகளில் உள்ளதுதான். தேவர்களும் அசுரர்களும் அமிர்தம் பெறுவதற்காக பாற்கடலை கடைய தொடங்கிய போது அதிலிருந்து முதலில் வெளிப்பட்டது ஆலகால விஷம். இது மிகவும் கொடிய விஷம். இந்த விஷம் மிகவும் ஆபத்தானது. அது அனைத்து படைப்புகளையும் அழித்துவிடும். எனவே தேவர்களும் அசுரர்களும் சிவபெருமானிடம் தஞ்சமடைந்தனர். அவர்களுடைய கோரிக்கையை ஏற்ற சிவபெருமான் விஷத்தை அருந்தினார். ஆனால் விஷம் அவரது உடலில் பரவி இருந்ததால் அது அவருக்கு மிகவும் வேதனையாக இருந்திருக்கும். எனவே பார்வதி தன் கைகளை வைத்து அவரது உடலில் விஷம் நுழைவதற்குள் அவரது தொண்டையில் நிறுத்தினாள். சிவபெருமானின் தொண்டையில் இருந்த ஆலகால விஷம் அது அவரது உடலில் அதிக வெப்பத்தை உண்டாக்கியது. எனவே விஷ்ணு பகவான் சிவபெருமானின் உடலில் உள்ள உஷ்ணத்தை குறைக்க தேவர்களிடம் தண்ணீரை ஊற்றும்படி கட்டளையிட்டார். அதனால் அவரது உடலில் உள்ள வெப்பத்தை குறைக்கவும் அவரது வலியை தணிக்கவும் தண்ணீர் நிறைந்த பாத்திரத்தை எப்போதும் சிவலிங்கத்தின் மீது தொங்கவிட்டு அதன் மீது 24 மணி நேரமும் தண்ணீர் சொட்டுகிறது. அதே காரணத்திற்காக பக்தர்கள் தண்ணீர், பால், தேன், நெய், தயிர் மற்றும் பிற பொருட்களை ஊற்றுகிறார்கள். பக்தர்கள் அவ்வாறு செய்யும் போது அது அவரது உடலில் உள்ள உஷ்ணத்தையும் வலியையும் குறைக்கிறது. மேலும் அவர் மகிழ்ச்சியடைந்து பதிலாக பக்தர்களுக்கு வேண்டும் வரங்களை அள்ளி கொடுத்து பக்தர்களை ஆசீர்வதிப்பார் அப்படிங்கிறது ஐதீகம். இதன் பொருட்டே நம்ம வீட்லேயும் சிவபெருமானுக்கு கலச நீர், அந்த சொட்டு சொட்டா நீர் வந்து அவருக்கு உச்சியில் குளிர்ற மாதிரி இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். இந்த கலசம் வந்து இதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் சிவபெருமான் இருந்தார் இல்லையா, அவருக்காக வாங்கினது. ஆனால் அவருக்கு வந்து கரெக்டாக பொருந்தலை. ஸ்டாண்டோடு வந்துருந்துச்சு. ஸ்டாண்ட் ரொம்ப ஹைட்டாக இருந்ததால் இதை வந்து நான் தனியாக எடுத்து வச்சுருந்தேன். ரொம்ப நாள் கழித்து இந்த கலசம் பார்க்கும்போது சரி ஓகே நம்ம வந்து இவருக்கு இதை செட் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கலசம் சுற்றுவோம் இல்லையா, அந்த நூல் வச்சு இந்த கலசத்தை ரெடி பண்ணி இதுக்குள்ளே வெட்டி வேர், ஜவ்வாது, அதுக்கப்புறம் வந்து பன்னீர், வில்வ இலை, மலர்கள் இதெல்லாம் போட்டு அவருக்கு எப்போவும் தலை, அதாவது உச்சந்தலையில் அந்த பன்னீர் துளிகள் வந்து சொட்ட சொட்ட இருக்கிற மாதிரி நான் செட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு வில்வ இலை, ஒரு ரோஜா பூ வச்சு அவருக்கு இன்றைக்கி பூஜை முடிச்சிருந்தேன். தினசரி பூஜையின் போது இந்த கலசத்தில் பூக்கள், வில்வ இலை, நம்ம வெட்டி வேர் இதெல்லாம் வச்சுருக்கோம் இல்லையா, அதை மாற்றிட்டு நம்ம வந்து புதுசாக பன்னீரோ அல்லது தண்ணீரோ நம்ம ஊற்றி வைக்கலாம். ஸோ இது வந்து எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. இன்றைக்கி வழிபாட்டில் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இதை பார்த்த உடனே ஒரு நிமிஷம் மனசு வந்து ஒரு அவ்வளோ அமைதி, அவ்வளோ சந்தோஷம் இருந்துச்சு. நான் ரொம்ப நாள் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன் இறைவனுக்கு இந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவாக வீட்டில் சிவலிங்கம் வைக்கும்போது ஒன்று ஜலம், அதாவது சுத்தமான தண்ணீரில் வைப்போம். அப்படி இல்லை அப்படின்னா அவருக்கு மேலே விபூதி வச்சு வச்சு விடுவோம். இது வந்து ரொம்ப அழகான அழகாக இருந்துச்சு. ஒரு கோவில் ஒரு ஃபீல் எனக்கு வந்துருந்துச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி இருந்தால் பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வீட்லேயே அவருக்கு கோவில் போல் எந்நேரம் அவர் உச்சந்தலையில் நீர் சொட்டுற மாதிரி செட் பண்ணியிருக்கேன். அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லாருக்கும் சிவபெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.